மிகப்பெரிய அளவில் பண வரவுகள் கண்டிப்பா இன்னைக்கு மிகச்சிறப்பாக காதல் தீ பற்றி எரி. வணக்கம் நண்பர்களே, இனிய வியாழக்கிழமை காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நலமா இருக்கீங்களா? எல்லா விதமான இறைவனுடைய அருளும் செல்வமும் புகழும் உங்களுக்கு கிடைத்து வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை இத்துடன் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துல பிரத்யேகமான நமது ராசி பலன் நிகழ்ச்சியில நமது ராசிக்கு என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, இன்னைக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமையா இருபத்தி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம், தமிழ்ல வந்து சுபகிருது வருடம் சித்திரை மாதம் எட்டாம் நாளுங்க. நமது மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துக்கான கிரக நிலைகளை பொறுத்தவரை ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான்க மிகச்சிறந்த நல நன்மைகள் உண்டு. இது தவிர ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்து தனகாரகன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக கண்டிப்பா அமையுங்க. கடந்த சில நாட்களா உங்களுக்கு சில பிரச்சனைகள் பணம் சம்பந்தமாக இருந்து வந்திருக்கலாம். அது நேற்று உங்களுக்கு கொஞ்சம் தீர்ந்திருக்கலாம். இன்னைக்கும் உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் பண கஷ்டம் தீர்ந்ததுன்னா உங்களுக்கு மேக்சிமம் பாதி பிரச்சனைகள் குறைஞ்சிரும். எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு அமைந்திருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே இளைஞர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து வயதினரும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாய்ப்புகள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நீங்க அப்படியே மேலே போக வேண்டிய நல்ல ஒரு சான்ஸ் இப்போ இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நீங்க கனிவோடு பேசுங்க. கண்டிப்பா உங்களுடைய அனைத்து காரியங்களிலும் நீங்கள் வாக்கு சாதுரியத்தின் மூலமாக உங்களது பேச்சுக்களின் மூலமாக சிறந்த விதமான வெற்றிகளை பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கள் மூலமாக நல்ல நன்மை நல்ல நன்மைகள் உண்டுங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் சுயநலம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு பரந்த மனப்பான்மையோடு நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்கள் மீது உங்கள் மீதான மற்றவர்களுக்கான நம்பிக்கை வந்து கண்டிப்பா இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலையில் நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். எனவே பரந்த மனப்பான்மையுடன் இன்றைய தினம் இருங்கள். மற்றவர்களுடைய எதிர்பார்ப்புகள், நம்பிக்கை ஆகியவற்றை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் தங்களுக்கு பணம் வருவதை இன்னொருவருக்கு கொடுக்க யாரும் விரும்ப மாட்டார்கள். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு வரவுக்கு பஞ்சமே இல்லைங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல தன வருமானம் உண்டு. எனவே இன்றைய தினம் பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். நமது பன்னெண்டு ராசியிலேயே நமது மீனராசிக்கு தான் இப்பொழுது இந்த சூழ்நிலையில் கிரக சூழ்நிலையில் பணம் மிகப்பெரிய அளவில் புரள வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மிகப்பெரிய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கையாளக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு வியாபாரிகள் முகத்துல மகிழ்ச்சிகள் பொங்கும். ஏன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு பண வரவுகள், தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உபரியாக கிடைக்கக்கூடிய பணத்தை தானம் செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த மன நிம்மதியை தருவதாக அமையலாம். சேமிப்பிலும் அதிக கவனம் சொல்லுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தனக்கு மிஞ்சிதான் தானம் தரும் என்பதை மனதில் கொண்டு சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள்.
ஆனால் ஏழைகளுக்கும் உதவுவதில் இன்றைய தினம் நீங்கள் வயதானவர்களுக்கும் அல்லது அனாதைகள் போன்ற முதியோர்கள் போன்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதி கண்டிப்பா இருக்குங்க. ஏழைகளுக்கு பணம் கொடுப்பதன் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பா நிம்மதியா இருப்பீங்க. உங்களுடைய குழந்தைகளிடம் நீங்கள் கடுமையாக நடந்துக்காதீங்க. உங்களுடைய குழந்தைகள்கிட்ட நீங்க ரொம்ப இன்னைக்கு பக்குவமா மெச்சூர்டா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உங்களுடைய குழந்தைகள் தான் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அவங்க வந்து மிகச்சிறந்த வகையில சில விஷயங்களை கவனிப்பாங்க. எனவே நீங்க ஏதாவது கடுமையான வார்த்தைகளை திட்டினீங்க அப்படின்னா அவங்க சங்கடத்துக்கு ஆளாவாங்க. அது ஒரு தாழ்வு மனப்பான்மையை குழந்தைகள் மனதில் ஏற்படுத்திடும். எனவே அதில் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் குழந்தைகளை திட்டாதீர்கள். சும்மா அன்பா சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு வேண்டிய வகையில், அவங்களுக்கு புரியக்கூடிய வகையில் விஷயங்களை கனிவாக பேசி புரிய வையுங்கள். இன்றைய தினம் கனிவாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கட்டுப்பாடா இருக்கணுங்க வார்த்தைகள்ல. இன்றைய தினம் உங்களது வார்த்தைகள்ல கொஞ்சம் நீங்க கவனச்சிதறலா இருந்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் காரியங்களை தடை ஏற்படுத்தும். ஈஸியாக முடியிற காரியங்களை கூட நீங்க சில கடுஞ்சொற்களால அதை கடினமாக்கக்கூடிய சூழ்நிலை அமைத்துக் கொள்ள முடிய அமைத்துக் கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. எனவே கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களது க- மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதலில் வெற்றி பெறுவதை காண்பதற்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு இன்றைய தினம் வேண்டிய உதவிகளை நீங்கள் நீங்களாகவே முன்வந்து செய்யறது நல்லதுங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலர் சில பிரச்சனைகளை உங்கள் முன் உங்கள் முன் வைக்கலாம். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது உங்களது கடமைங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருக்கு உதவி செய்யுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்வில் நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையும் மன நிம்மதியும் பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது தொழில் துறையில இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பா மனதை வைத்துக்கங்க. ரொம்ப கவனமா இருங்க. இன்றைய நாள் நீங்க கவனமா உங்களது வேலைகளை தொழில செல்லணும்னா சில அவதூறான பேச்சுகளுக்கு நீங்க ஆளாக வைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க எந்த விதமான கவனச்சிதறலையும் உங்களது வியாபாரத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வில் திருமண வாழ்வை பொறுத்தவரை உங்களது வாழ்க்கை துணைக்கும் அவருக்கான தனிப்பட்ட இடம் என்று ஒன்று உள்ளதை நீங்கள் புரிந்துக்கணும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அவரது தனிப்பட்ட இடத்துல இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் நல்ல மனநிலையில் இருப்பார். எனவே நீங்கள் இன்றைய தினம் அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பீர்கள். உங்களது திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் அதன் மூலமாக நெருக்கங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அவர்களை மதித்து நடப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல காதல் வாழ்க்கையை அமைத்து தருங்க. இன்றைய தினம் மீண்டும் உங்களுக்கு காதல் தீ பற்றி எரியக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சந்தன கலர் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடியதா அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் நான்காம் நம்பர். நான்காம் நம்பர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். அது உங்களுக்கு லக்கி நம்பரா இன்னைக்கு அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. வியாபாரத்துல இருக்கக்கூடிய புதிய தொடர்புகள் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. வியாபாரத்துல புதிய கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் நீண்ட நாளா இருக்-, நீண்ட நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட தீர்வதற்கான நல்ல ஒரு தீர்வுகள் பிறப்பதற்கான வழிவகை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகளும் தீரும். பணவரவு மிகப்பெரிய அளவில் இருக்கும். எனவே கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நமது மீனராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அப்படின்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.
அதன் மூலமாக உங்களுக்கும் வந்து புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் நம்ம வீடியோ போட்ட உடனே சுட சுட உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு பா கிடைக்கும் முடியும். எனவே நீங்கள் உங்களது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். நமக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதுனால நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தனவரவுகள் கிடைக்கிறதற்கான வாய்ப்புகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கு. பண வரவுகள் இன்றைய தினம் மிகப்பெரிய அளவில் இருக்குங்க. குறிப்பாக இன்சூரன்ஸ் தொடர்பான பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல தனவரவுகள் இன்றைய தினம் கிடைக்குங்க. வியாபாரத்தில் நல்ல மிகச்சிறந்த முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரிகளுக்கு இந்நாள் ஒரு பொன்னாளாக அமையும். வெற்றி மேல் வெற்றி வந்து சேருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய செயல்கள் மூலமாக நல்ல பாராட்டுகள் இருக்குங்க. நீங்க விவேகமாக செயல்படுவீங்க. அந்த விவேகமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு புகழும் பாராட்டுகளும் கிடைக்கும். இன்றைய தினம் அரசாங்க தொடர்பான பணிகளில் உங்களுக்கு இருந்து வந்திருந்த சில இழுபறியான நிலைகள் மாறி உங்களுக்கு விரைவிலேயே தேவையான உதவிகள் அரசாங்கம் தொடர்பாக உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய பெருமைகள் நிறைந்த ஒரு நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவங்கள் ஏற்படுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் தான் இன்னைக்கு உங்களுடைய புதிய விதமான கண்ணோட்டத்தை உருவாக்கி தரும். நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைய தினம் வேற கண்ணோட்டத்தில் பார்த்து பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீங்க. எனவே உங்களுடைய புதுவிதமான கண்ணோட்டங்கள் உங்களுக்கு வெற்றியையும் பெருமையும் தேடி தருங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நமது வீடியோ பார்த்தீங்கன்னா பொன்னான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.